உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லபடியாக தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க. நம்ம தீபாவளிக்கு என்ன பண்ணுறோம்? ரவா கேசரி, நெய் கேசரி நல்லா செமையாக வந்துருந்துச்சு. பைனாப்பிள் கேசரி லைட்டாக தான் ஃபுட் கலர் போட்டேன். பைனாப்பிள் தான் நிறைய வெட்டி போட்டிருக்கேன். செம்ம ஸ்மெல் வந்து நல்லா இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான். ஒரு சிலர் வந்து ஆயில் விடுவாங்க, நம்ம ஆயில் விடலை, நெய்யிலே போட்டதுனால வாசனை அப்படியே இந்த ஐயர் வீட்டில் செய்கிற கேசரி போலேயே அவ்வளோ ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும். ஒரு கிலோ ரவைக்கு மூணு கிலோ ஜீனி, இருபது கிராம் ஏலக்காய், ஃபுட் கலர், அவ்வளோதாங்க. ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிலோ ரெண்டு லிட்ரு தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடாக வடை போட்டேன். வடை பார்த்திங்கன்னா நல்லா நான் மிக்சியில் தான் போடுவோம். நல்லா மொறு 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 மொறுன்னு செமையாக இருக்கும். ஒரு வடை சாப்பிட்றவங்க எப்படி நாலு வடை சாப்பிட்ருவாங்க, அந்த அளவில் இருக்கும். மிக்சியில் போட்ட மாவு தாங்க இது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள்.